அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய பெருமாள் முருகன் அவர்களுடைய சிறுகதை எரும சீமாட்டி. இதுதான் இந்த கதையோட பேரு. எரும சீமாட்டி ஒரு விவசாய குடும்பத்தில் இருக்க கால்நடைகளுக்கும் அந்த குடும்பத்தில் இருக்க நபர்களுக்கும் இருக்கக்கூடிய உறவை பற்றி ரொம்ப அழகாகவே பேசுது. கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாடு அப்படிங்கிறது அவங்க வீட்டில் ஒரு பிள்ளை மாதிரி தான். பேர் வச்சுருப்பாங்க, லக்ஷ்மி, அது மாதிரி நிறைய வீட்டில் மனிதர்களுக்கு என்ன பேர் வைப்போமோ அது மாதிரி வைப்பாங்க. அந்த மாடு கன்றுக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னா புள்ளக்குட்டிங்களுக்கு கஷ்டம் வந்த மாதிரி அவ்வளோ ரொம்பவே வருத்தப்படுவாங்க. அவங்க ஒரு மாடோ கன்றுக்குட்டியோ இறந்துருச்சு அப்படின்னா அவங்க வீட்டில் ஒரு இறப்பு நடந்த மாதிரியே துக்கம் கொண்டாடுவாங்க. அந்த மற்ற சம்சார குடும்பங்கள்ல இருந்தாலும் வந்து அந்த துக்கம் விசாரிச்சுட்டு போவாங்க. அந்த அளவுக்கு கால்நடைகளுக்கும் அவர்களுக்குமான உறவு அப்படி இருக்கும். அப்படி ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் திருமணமாகி வரும்போது அவளுக்கு சீராக ஒரு எருமை கன்றுக்குட்டியை கொடுத்து அனுப்புகிறாங்க. அவளுடைய எல்லா காலகட்டத்திலேருந்து எருமை அவ கூடயே இருக்குது. கடைசியில் அது வயசானதுக்கப்புறம் கொடுத்துட்றாங்க. அப்போ என்ன நடக்குது அந்த குடும்பத்தில் அப்படிங்கிற கதை தான் இந்த எருமை சீமாட்டி அப்படிங்கிற கதை. அம்மா தூங்கிட்டு இருக்க தூங்கிட்டு இருக்க பயங்கரமாக வீர்னு ஒரு கத்து கத்திட்டு எந்திரிச்சு உட்கார்றா. அம்மாவோட சத்தத்தை கேட்டதையுமே வீட்டில் இருக்க எல்லாருமே எந்திரிச்சிட்டாங்க. அது நல்ல வெயில் காலம் அப்படிங்கிறதுனால நல்ல நிலா வெளிச்சம் இருந்ததுனால வாசல்ல கட்டல் போட்டு எல்லாரும் படுத்திருக்காங்க. பெரியவன், அம்மா அம்மா என்னாச்சுமா, அம்மா ஏம்மா கத்துற அப்படின்னு சொல்லி அம்மாவை உழுக்கிறான். உழுக்குன உடனே அம்மா அழ தொடர்ந்துட்டாங்க. எதுவுமே பேசாம விக்கி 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 அழறாங்க. ஆ அவளுக்கு எருமை பீத்து பிடிச்சி கத்துறாடா அப்படின்னு அப்பா சலிப்போட சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, ஒரு பீடி எடுத்து பற்ற வச்சாரு. அவருக்கு என்ன கோபம்னா, தூங்க விடாம நடுராத்திரியில எழுப்பிட்டாலே கத்திங்கிற கோபம். இந்த குழந்தைக்கு போய் அம்மா மூஞ்சி நிமித்தி, அம்மா அம்மா அழாம சொல்லுமா, அம்மா அழாம சொல்லுமா, எதனாச்சும் கனா கண்டையாம்மா அப்படின்னு பெரியவன் கேட்குறான். சின்னவன் அம்மா அழ அழ அவனுக்கும் அழுக வந்துருச்சு. அவனும் அம்மா சொல்லுமா, ஏம்மா அழற சொல்லுமா அப்படின்னு அவனும் சேர்ந்து அம்மா கூட அழ ஆரம்பிச்சான். அவனை அப்படியே வாரி கட்டி பிடிச்சிக்கிட்டு அம்மா, டேய் எருமை சீமாட்டி வந்து கத்தி கூப்பிட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுகிறா. ஆமாம், எருமை வந்து கூப்பிட்டா எமன் வந்து கூப்பிட்டான்னு அர்த்தம். அது வாழை பிடிச்சிக்கிட்டே போய் சீக்கிரம் போய் சேர்ந்து தொலை அப்படின்னு முனகிட்டே அப்படின்னு ஒரு துப்பு துப்பிட்டு அவருக்கு தூக்கம் போன கோபம். இடையில முழிப்பு வந்துருச்சுன்னா திருப்பி அவருக்கு தூக்கமே வராது. அந்த கோபத்தில் அவர் பீடி பற்ற வச்சுட்டு போறாரு.
அம்மா நீ அந்த கிழட்டெருமை நினப்புலையே இருந்திருப்பீம்மா, அதுதாம்மா இப்படி கெனா வந்திருக்குது அப்படின்னு அந்த பெரிய பையன் சமாதானம் பண்ணுறா. இல்லைடா கூப்பிட்டாடா, எப்பயும் தீனி போட சொல்லி ஒரு கூப்பிடுவாளே ஒரு குரல்ல, அந்த குரல்ல கூப்பிட்டாடா, எருமை சீமாட்டி தான்டா, எனக்கு தெரியும்டா அப்படின்னு அம்மா அழுத்தி சொல்கிறா. அந்த கிழட்டெருமையை விற்று ஒரு வாரம் ஆகிப்போச்சு. வாங்கின ஏவாரி வெள்ளிக்கிழமை பொழுதுருக்கவே பிடிச்சிட்டு போயிட்டாரு. அப்போ பார்த்தா அம்மா வீட்டில் இல்லை, காட்டுக்கு ஏதோ வேலையாக போயிட்டாங்க. மத்தியானம் போனவங்க சாயந்தரம் வரைக்கும் வரல. அந்த நேரத்தில் ஏவாரி கைத்தில் கோத்திருந்த திருகாணியை கழட்டி கொடுத்துட்டு எருமையை பிடிச்சி ஏவாரி கையில் கொடுத்துட்டாரு அப்பா. அடுத்த நாள் சனிக்கிழமை மண்ணு மாட்டு சந்தை. எருமையை சந்தைக்கு அனுப்புறது வேதனை அப்பனோட மூஞ்சிலேயே தெரிஞ்சிச்சு. ஏன்னா அது வீட்டு மனுஷியவோ. ஆனால் என்ன செய்யறது, அம்மா கல்யாணம் ஆகி வரும்போது சீரா அதை கொண்டு வந்தாங்க. வரும்போது அது ஒரு வருஷ கண்ணுக்குட்டி, மேலே முழுக்க அப்படியே அந்த செம்பட்டை முடி படர்ந்து இருக்கும், வயிறு மட்டும் சும்மா தாலி மாதிரி பெருத்து கிடக்கும். தீனியில் கெட்டி எதை போட்டாலும் தின்னு தீத்துரும். இங்கே வந்து அம்மா பட்ட கஷ்டம் சந்தோஷம் எல்லாமே அதுக்கு தெரியும். அதோட கழுத்தை கட்டிக்கிட்டு ஆசை ஆசையாக அம்மா பேசுவா. டேய் இவ எருமை இல்லைடா, என்னை காப்பாற்ற வந்த சீமாட்டிடா இவோ அப்படின்னு சொல்லுவா. யாராவது என்ன கொடுத்து காப்பாத்துனா அப்படின்னு அம்மாவை கேட்டுட்டாங்க, அம்மாவுக்கு மூஞ்சி எல்லாம் இறுகிரு. அப்படி கேட்டவங்களை தண்டிக்கிற மாதிரி கொஞ்ச நேரம் எதுவுமே பேச மாட்டாங்க. அப்புறம் பேச ஆரம்பிச்சா அப்படியே பெருங்காத்து சொலந்தடிக்கும். ஏ எல்லாம் கொடுத்தவோ இவ தான், இவ இருக்கிறப்போ ஒன்று என்னை கொண்டு வராதவன்னு யாராச்சும் ஒரு வார்த்தை பேச முடியுமா? தங்குனவளுக்கு பாலை கொடுத்தனோ இல்லையோ, என்ற பிள்ளைகளுக்கு இன்னைக்கு வரைக்கும் இப்போ இவ தான் பால் கொடுக்குறா. இவளாலதான் பட்டி பெருகுச்சு, வெறும் வரக்கட்டு தரையாக கிடந்தது. இன்னைக்கு இந்த குடியை ஒசத்துனதே இவதான். என்னை தாயான்னு என்னை தாங்குனா இந்த சீமாட்டி அப்படின்னு ஆவேசமாக பேசிட்டு அடுத்து இவ இல்லைனா என்ற கதி என்ன இருக்கு அப்படின்னு அழுக ஆரம்பிச்சிடுவா. அம்மாக்கு எந்த பேச்ச ஆரம்பித்தாலும் அழுகையில தான் முடிக்க தெரியும். ஏ அடியே சும்மா சிந்தி தடவி தடவி செவுரு முழுக்க சளி ஒழுகி கூரையெல்லாம் ஊழமுக்கா கிடக்குது, எங்கிருந்து தான் வருமோ இவளுக்கு பனைமரத்து பால் ஊர்றாப்புளி அப்படின்னு அப்போ ஏகாடியும் பேசினா கூட அதை கண்டுக்க மாட்டா. ஏன் என் மரத்து மூக்கு சிந்தித்தானே கொ குறைச்சிக்கோணும், சீமாட்டி மட்டும் எங்கூட வள்ளினா இங்கேயே இருந்திருப்பேன், எப்போவோ வாழா வெட்டியாக போய் எங்கள் ஊருக்கு போய் அங்கே மூக்கு சிந்திட்டு கிடந்திருப்பேன் அப்படின்னு மறுபடியும் அழுவாங்க. வந்த இடத்துக்கு சீமாட்டி ஒரு குறையும் வைக்கல, அம்மா மாதிரியே.
அப்படியே அந்த கன்று நல்லா ஈன்ன பின்னாடி நாலாவது மாதம் பயிராயிரும். செனை உறுதியான பின்னாடி பாலுக்கு நிற்காம உதச்சிட்டே போச்சு அப்படிங்கிற பேச்சே இது வரைக்கும் இல்லை. அடுத்த கன்று ஈன்ற வரைக்கும் கூட அதுக்கிட்ட பால் பீச்சிட்டே இருக்கலாம். ஏழாவது மாதம் முடிஞ்சது பால் அப்படியே சீயோட்டம் வரும். ஆனாலும் அவள் நிற்பா வரு, சீமாட்டிங்கிறது சரியாத்தான் இருக்குது அப்படின்னு அம்மா செல்லமாக திட்டிட்டு அதுக்கப்புறம் பாலை பிச்சாமல் விட்டுருவாங்க. இது வரைக்கும் வீட்டுக்கு பால், தயிர், மோர், நெய் எல்லாம் அவ கொடுத்தது தான். மூணு மாதம் கறவை இல்லாத நேரத்தில் தவியாக தவிச்சு போயிடுவாங்க. அது தர்ற பாலோட வே வாசம் பழக்கமானதுனால வேற எந்த கறவையிலிருந்து பால் கறந்துட்டு வந்தாலும் அந்த வாசனையே பிடிக்கிறது இல்லை. அம்மா வேற எங்காவது போய் சாப்பிட்டா கூட அங்கே பாலோ தயிரோ வேணவே வேணான்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. சீமாட்டி பாலை குடிச்ச வாய்க்கு மற்றதெல்லாம் காமாட்டி பாலுதே அப்படின்னு அம்மா சொல்லும். இது வரைக்கும் இன்ன கண்ணில் மூணு மட்டும்தான் கெடா, மற்றது எல்லாம் கெடாரி கண்ணுதே. எல்லா கண்ணுகளையும் வளர்ப்பாங்க. ஏதாவது ஒரு காரணத்தில் அதை விற்கிற நேரம் அப்போ மட்டும் சீமாட்டியை விற்கணுங்கிற எண்ணம் இது வரைக்கும் வந்ததே இல்லை. இப்போ கட்டுத்தாரில் நிற்கிற எல்லாமே அதோட வர்க்கந்தான். இளம் வர்க்கம் பெருக பெருக சீமாட்டியை அம்மாவை தவிர எல்லாருமே கிழட்டெருமை கிழட்டெருமின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா ஒரு நாள் கூட அப்படி சொல்ல மாட்டா. ஏ அவளை கிழட்டெருமின்னு சொல்கிற உங்களுக்கு யாருக்கு வயசாகாம போயிருமாக்கு அப்படிங்கிறதோட நிறுத்திக்குவாங்க. போன ஈத்து சினையானதுக்கு பின்னாடி அது வட்ட பாட கண்ணு கொண்டு பார்க்க முடியல. வயிற்று சுமையோட படுத்து எந்திரிக்கிறதுக்குள்ள கண்ணில் தண்ணி அப்படியே முட்டிக்கிட்டு நிற்கும். தீனி எடுத்து கடிக்க முடியல. பல்லெல்லாம் செதஞ்சு போய் கிடக்குது. கண்ணுக்கு சரியான ஆகாரம் போய் சேரல. எலும்பும் தோலுமா கண்ணை ஈன்றிட்டு அதுக்கு பால் கொடுக்க கூட சத்து இல்லாமல் எழுந்து நிற்க முடியாமல் சீமாட்டி கிடந்தா. அம்மா சுடுதண்ணி வச்சு கழுவி விட்டாங்க. கம்பை வேக வச்சு திங்க கொடுத்துச்சு. அருகில் உட்காந்துக்கிட்டே குழந்தைக்கு எடுத்து ஊட்டுற மாதிரி கையில் எடுத்து எடுத்து ஊட்டுச்சு. எங்கால முடிகிற வரைக்கும் இருந்துரு, ஆனால் அதை என்னை விட்டு போட்டு போயிடாத சீமாட்டி அப்படின்னு அதை கட்டிக்கிட்டு அடிக்கடி அழுகும். ஒரு வழியாக அம்மா பாங்கு வாத்து இதில் மூணு மாதத்துக்குள்ளே உடம்பு சரியாகி பழையபடி எந்திரிச்சு நின்றுச்சு. ஆனால் அடுத்த நாலாவது மாதத்துலேயே செனைக்கு கத்த ஆரம்பிச்சிருச்சு. ஏ கிழடாகி இன்னும் உனக்கு உடம்பு கேட்குதாக்கு அப்படின்னு கோபத்தோட திட்டி போட்டு இனிமேல் அது செனையாக வேண்டான்னு அம்மா முடிவு பண்ணிட்டா. கெடா சேத்திர கூட்டிகிட்டே போகல. அது ரெண்டு மூணு நாள் கத்தி கத்தி ஓஞ்சு போச்சு. மறுபடியும் ஆறு ஏழு மாதத்துக்கு பின்னாடி மறுபடியும் செனை சேர்றதுக்கு கத்த ஆரம்பிச்சிருச்சு. அப்போ பாலும் குறைஞ்சி போச்சு. என்ன செய்யறதுன்னே அம்மாளுக்கும் புரியல. இதுக்கு மேலே இதை வச்சுட்டு இருந்தா கஷ்டம், வித்துடலாம் அப்படின்னு அப்பன் சொன்னது அம்மா வேற வழி இல்லாமல் அழ ஆரம்பித்தாங்க.
கிட்டத்தட்ட ஒரு மாதம் அப்பன் விற்கலாங்கிறது, ஆத்தா வேண்டாங்கிறது, இதே பேச்சுதான். முன்னாடி ராத்திரியில் ஆரம்பித்து தண்டை சண்டை தொடங்கி அதுக்கப்புறம் அழுகாச்சு அடி தடின்னு கடைசியில் ஓயு. ஒரு மாதத்துக்கு அப்புறம் அப்பா வந்து இனிமேல் என்னால் சண்டை கட்டுறதுக்கும் உங்கூட இது பண்ணவும் முடியாது, இந்த கிழட்டெருமை கட்டுத்தரையில் வச்சுட்டு இதை பாவனை பார்க்க நம்மளால் முடியாது, இதை கொண்டு போய் நாளையோட சரி நான் வித்துருவேன், இதுதான் கடைசி பேச்சு அப்படின்னு அப்பன் சொல்லிட்டாரு. கடைசியில் பால் குறைஞ்சி போச்சுன்னு காலையில் மட்டும் அம்மா பீச்சுனாங்க. ஒரு படி பால் வந்துச்சு. பருத்தி கொட்டை குழம்பு மாதிரி வச்சு அம்மா அது கொடுத்தாங்க. ஒரு படி பாலோட அதை ஏவாரி கொண்டு போய் அப்பா விற்றுட்டு வந்துட்டாரு. சனிக்கிழமை சந்தைக்கு போன எருமை கறிவேட்டுக்கு போச்சோ இல்லை வந்த பால் பீச்சை யாராவது அந்த வத்தப்பால் பீச்சை வாங்கிட்டு போனாங்களோன்னு தெரியல. அது போன பின்னாடி கட்டுத்தாரை அப்படியே வெறுமையாக இருந்துச்சு. கட்டுத்தரையில் அந்த பூவரச மரத்தடியிலேயே உட்காந்துக்கிட்டு எங்கேயோ அம்மா வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பா. யாருக்கிட்டையும் சரியாக பேசவே இல்லை. எதையாவது கேட்டோம்னா கண்ணில் சட்டுன்னு தண்ணி நிறைஞ்சு நிற்கும். திடீர்னு ரா தூக்கத்தில் எந்திரிச்சு இப்படித்தான் கத்திக்கிட்டு அழுவாங்க. அதுக்கப்புறம் சமாதானப்படுத்துறதுக்கு வெகு நேரம் ஆகி போயிரு. ஏய் இல்லைடா, இது கெனாவில்லடா, நல்லா என் காதுல கேட்டுச்சுடா, நம்ம சீமாட்டி தாண்டா கணச்சா அப்படின்னு மறுபடியும் அம்மா சொல்கிறாங்க. அம்மா பேசாமல் படுமா, காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு பெரியவன் சொல்லி அம்மாவை சாய்ச்சி கட்டலில் படுக்க வைக்கிறேன். இல்லைடா எனக்கு நல்லா கேட்டுச்சுடா, நம்ம சீமாட்டி தாண்டா கத்துறா அப்படின்னு முணங்கிட்டே தூங்கிட்டாங்க. எல்லாருக்கும் தூக்கம் வந்து அப்படியே கண்ணெல்லாம் சொருகி மறுபடியும் அம்மா கத்திக்கிட்டு, டேய் அவ தாண்டா எனக்கு நல்லா கேட்டுச்சுடா, என் சீமாட்டி தாண்டா அப்படின்னு பெதட்ட ஆரம்பிச்சாங்க. பெரியவனும் சின்னவனும் பிடிக்க பிடிக்க கையை காலை உதறிட்டு கட்டுத்தாரை நோக்கி ஓடி போறா. அடே எருமை பைத்தியம் பிடிச்சே இவ கொண்டு போய் சேர்ந்துருவா போல் இருக்குடா அப்படின்னு அப்பனுக்கு வந்த கோபத்துல மறுபடியும் பீடி எடுத்து பற்ற வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அம்மா பின்னாலேயே ரெண்டு பேரும் அம்மா அம்மா போகாதிம்மா, நில்லுமா நில்லுமா அப்படின்னு பெரியவனும் சின்னவனும் ஓடுறாங்க. அந்த கட்டுத்தரையில பூவர மரம் பூவரச மரத்துக்கு அடியில சீமாட்டி படுத்துட்டு அசை போட்டுக்கிட்டு இருக்கிறா. எங்கேயோ கொண்டு போய் வித்து போட்டு வந்தவ எப்படி வந்து சேர்ந்தா அப்படின்னு எல்லாருக்குமே ஆச்சரியம். டேய் வந்துட்டாடா, அவதான்டா என்ற சீமாட்டி வந்துட்டாடா, என்னை தனியா விட்டுட்டு போக மாட்டாடா. அம்மா அப்படி மகிழ்ச்சியில கத்திட்டு ஓடி போறா. பக்கத்துல அம்மாவை பார்த்ததே ஓங்குன குரல்ல ஒரு கண கணச்சுது. கண்ணை நல்லா தேய்ச்சிட்டு பார்த்தா போதும் நல்லா தெரியுது சீமாட்டித. அம்மா ஓடி போய் அதோட கழுத்தை கட்டி பிடிச்சிட்டாங்க. அம்மாவை நக்கி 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 கொடுக்குது. அப்பனும் பீடி தூக்கி போட்டு ஓடி வந்துட்டாரு. வென்றாயுது ஒரு சீமாட்டி வந்துட்டா போல அப்படின்னு எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். அம்மா ஓடி போய் தீனி கொண்டு வந்து ஓடுறா, அது சீண்டவே இல்லை. வர்ற வழியில நல்லா மேய்ஞ்சு வயித்த ரொப்பிட்டு வந்துருச்சு போல. அதை சோகமாக ஆசை போட்டுக்கிட்டே எல்லாரையும் பார்த்து ஒரு கண கணச்சுது. தனக்குரிய இடத்துக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற நிம்மதி அதோட கணைப்பிலேயே தெரிஞ்சிச்சு.
அம்மா எங்காவது பிடிச்சிட்டு போனவைங்க வாங்கிட்டு போனவைங்க தேடி வந்துட்டா என்ன பண்ணுறது? யார் வாங்கினாங்கன்னு தெரியலையே, எத்தனை தூரத்துக்கு வாங்கிட்டு போனாங்கன்னு தெரியல, இது எப்படி தடம் கண்டுபிடிச்சி இங்கே வந்திருக்கு அப்படின்னு அம்மாளுக்கு ஆச்சரியம். பக்கத்து சாலையிலிருந்து வந்து ஊருக்குள்ளிருந்து எல்லாரும் இதே நியாயமாக பேசுகிறாங்க. இது எப்படிரா எப்படி வந்து சேர்ந்துச்சு ஒன்றும் புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு. கண்ணுக்குட்டியாக இருக்கும்போது இந்த ஊருக்கு வந்த எருமை எல்லை தாண்டி போன சந்தர்ப்பமே ரொம்ப குறைவுத. மேய்ச்சலுக்கு போகிறது கூட பக்கத்து ஊர் கரடுகளுக்கு போயிட்டு திரும்பி வந்துரு. கடா சேர்த்துறதுக்கு கூட ரெண்டு ஊர் தள்ளி இருக்கிற மணியார் வீடு வரைக்கும் தான் கூட்டிகிட்டு போவாங்க. சில நேரம் இந்த கால்நடை மருத்துவமனைக்கு. அதை தாண்டி இது எங்கேயும் போனதில்லை, கட்டுத்தார மேய்க்கிற கரடுக்காடு அவ்வளவுதான். ஆனால் இது எப்படி எந்த சீமையில் போய் தடம் கண்டுபிடிச்சி வந்து சேர்ந்துச்சு அப்படின்னு அந்த ஊர்க்காரங்களுக்கு பூராமும் ஒரே இதே தான் ஊர் பூரா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க, வாங்கிட்டு போனவன் சும்மா விடுவானாக்கு, தேடி கண்டுபிடிச்சி வந்தால் அதுக்கப்புறம் இருக்குது பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவளுக்கு ஒரே கவலை, யாராவது தேடி வந்துட்டா என்ன பண்ணுறது, அப்படி யாருமே வரக்கூடாது அப்படின்னு அம்மா நினைக்கிறா. பத்து நாள் வரைக்கும் ஒருத்தருமே வரல. வர தட்டுகளை கடிக்க முடியாதுன்னு சோகைகளை மட்டும் இணுங்கி இணுங்கி சேர்த்து எருமைக்கு சாப்பிட்ற கொடுத்தா. பெரியவனை அனுப்பி விட்டு எங்கிருந்தோ பச்சை பில்லெல்லாம் வெட்டிட்டு வர சொல்லி கூட கூடையாக அதுக்கு கொடுத்துட்டு இருந்தா. கொஞ்சம் சாப்பிட்டு தேறின மாதிரி தெரிஞ்சிச்சு. அரைப்படி அளவாக இருந்த பால் இப்போ பழையபடி ஒரு படிக்கு திரும்பிச்சு. வீடு முழுக்க அந்த பழைய பால் வாசனை அடிக்க ஆரம்பிச்சுது. எருமை தேடி இனி யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு நினச்சிருந்த பதினோராவது நாள் எங்கிருந்தோ ஏழு எட்டு பேர் சேர்ந்து வந்து கட்டுத்தாரில் நின்றுட்டாங்க. ஆ சந்தையில் வாங்கிட்டு வந்து கட்டுத்தாரில் கட்டியிருந்த எருமையை ராத்திரியோட ராத்திரியை களவாடிட்டு வந்துட்டா விட்டுருமாக்கு. நியாயத்தை கேட்குற எங்களுக்கு நாலு பேர் இல்லாதையா போயிடுவாங்க. திருட்டு பொழப்புக்கு நாண்டுகிட்டு சாகலாம். குழந்த பாலுக்கு வேணும்னு வத்த கறவையாக பார்த்து இந்த கிழட்டெருமை வாங்கிட்டு வந்தோம், இதை போய் திருடிட்டு வந்திருக்கிறாங்க பாரு அப்படின்னு அவங்க பாட்டு கண்டமேனிக்கு பேசுகிறாங்க. யாரையுமே பேச விடல. அம்மா முந்தானைய வாயில வச்சுக்கிட்டு அழுதுட்டு இருக்கிறா. எருமைக்கு எதுவும் தெரியல, அது பார்த்து எல்லாத்தையும் உத்து பார்த்துக்கிட்டு நிற்குது. சின்னவன் அது பக்கத்தில் போய் என்னை தாண்டி யாரும் பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டேன். அப்பன் அங்கே இல்லை. எருமை திருட்டு போயிருச்சு அப்படின்னு முடிவு செஞ்சு பத்து நாளாக ஆளாளுக்கு சுற்று வட்டாரத்தில் அவங்க போய் நோட்டம் பார்த்துருக்குறாங்க. கல் குடிக்க வர்றாங்க மாதிரி ஒருத்தர் இங்கே வந்து கட்டுத்தாரையில் எருமை நிற்கிறத பார்த்துட்டாரு. தனியாளாக வந்தால் தட்டி கேட்க முடியாது அப்படின்னு ஊருக்கு போய் ஆளுகளை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. நல்லா கெடா மீசையோட வெள்ளையும் சொல்லையுமா இருந்த ஒருத்தர் யாரையுமே பேச விடாம அவரே பேசிட்டு இருக்கிறாரு. களவாணி பையன் மாதிரி இவங்களை பேசிக்கிட்டு இருக்கிறாரு. என்னமோ பெரிய களவை இவர் கண்டுபிடிச்சி சாகசம் செஞ்சவர் மாதிரி ரொம்ப திமிரா அவர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அம்மா பேசாம உட்காந்துட்டு இருந்தா. திடீர்னு கண்ணை எடுத்து கண்ணெல்லாம் தொடச்சிக்கிட்டு, கொப்ப போய் கூட்டிட்டு வா, அப்பனை எங்க இருக்குதுன்னு தெரியாதுமான்னு, எங்காவது கல் குடிச்சிக்கிட்டு காட்டுக்குள்ள உளுந்து கிடப்பே, அவனை தட்டி எழுப்பி கூட்டிட்டு வா இங்க அப்படின்னு அம்மா அனுப்புற. அதுக்குள்ள பக்கத்து காட்டு இருந்தெல்லாம் ஆளுங்க ஓடி வந்து அங்கே குமிச்சிட்டாங்க.
என்ன ஒரு தெகிரியம் இருந்தால் வீட்டுக்கிட்ட க வீட்டில் கட்டுத்தாரில் கட்டியிருந்த எருமையை உள்ளே வந்து அவுத்துட்டு வந்திருப்பாங்க. எருமைக்கு முன்னால் நிற்கிறான் இந்த சின்ன பையன், இவன் மூஞ்சி பார்த்தாலே திருட்டுக்களை தெரியுதப்பா அப்படின்னு அவர் பேசுகிறாரு. அப்போ ராமக்கா பாட்டி தான் ஒரு குரல் எடுத்து கத்துனா, அட சும்மன்ற வாயை திறக்காத, ஆறு வீட்டுக்கு வந்து என்ன வச்சு பேசுகிற நீ, கண்ணு போட்டதுலேருந்து இந்த கட்டுத்தாரையில் தான் இந்த எருமை இருக்குது, இது இந்த ஊருக்கே தெரியும், என்னமோ ரொம்ப தான் அளக்கிற, டே ஒன்றரை எருமை எப்படிங்கிறதுக்கு என்ன அடையாளம் இருக்குது சொல்லுவாங்களா அப்படின்னு அந்த பாட்டி எகிறு எகிறு எகிறதுக்கு பின்னாடி தான் வழிக்கே வந்தாங்க. அவங்க சந்தைய சந்தையில் வியாபாரிகிட்ட இருந்து சனிக்கிழமை வாங்கிட்டு போனோம் அப்படிங்கிற விவரத்தை சொன்னாங்க. ஏழு எட்டுக்கள் தொலைவு அங்கே வாங்கி போய் கட்டிக்கிறாங்க. போகிற வழியில் இந்த வழி தான் போயிருக்கிறாங்க. எருமை தடம் பார்த்து வச்சுக்கிச்சு, தானாகவே வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அவங்க நம்பலை. ஊரே சொல்லும்போது அவங்களால மறுக்கவும் முடியல. சரி எருமையை அவுத்து கொடுக்க சொல்லுங்க, இனிமே அவுத்துட்டு வராத நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு அவங்க இறங்கி வழிக்கு வர்றாங்க. சின்னவ எருமையை நெருங்கி நின்று அதோட ஒட்டி நின்றுட்ட. அம்மா கண்ணீரை முந்தானையில் தொடச்சிக்கிட்டு எந்திரிச்சு நின்னா. எல்லாத்தையும் பார்த்து பொதுவாக சத்தமாக பேசினாங்க. வித்த எருமை எங்கட்டுத்தாரை தேடி தானாக வந்துருச்சு, நான் வளர்த்த சீமாட்டி அவோ, அப்போ என்னை விட்டுட்டு போக மாட்டான், தேடி வந்து கட்டுத்தாரில் நின்னவளை விரட்டி விட மாட்டேன், வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன், வாங்கிட்டு போக சொல்லுங்க, இல்லை எருமை தான் வேணும்னா என் ஜவத்து மேலே ஏறித்தான் இதை பிடிச்சிட்டு போக முடியும் அப்படின்னு சொன்ன அம்மாவை எல்லாரும் பேச்சு மூச்சு இல்லாமல் அமைதியாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த க கதையை முடிச்சிருப்பார். ஒரு கிராமத்தில் கால்நடைகளுக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் இருக்கக்கூடிய நேசம் வந்து அவ்வளவு அற்புதமாக வீட்டில் ஒரு குழந்தை மாதிரி, வீட்டில் ஒரு மனிதர் மாதிரி, இல்லை அந்த வீட்டுக்கு உழைச்சி கொட்டக்கூடிய ஒரு குடும்ப தலைவன் மாதிரி தான் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அந்த கால்நடை செல்வங்களை வச்சுருப்பாங்க. அதை ரொம்ப அழகாக இந்த எருமை சீமாட்டி கதையில் நாம் உணர முடியும். வேறொரு எழுத்தாளரின் கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.